மக்களே, இந்த விடயத்தை யாரு ஃபர்ஸ்ட் சொன்னாங்க அப்படின்னு எனக்கு தெரியல. ஆனா சொன்னவங்க 100% உண்மைதான் சொல்லியிருக்காங்க. Divya வா இருக்கிறது ரொம்ப கஷ்டம் அப்படின்னு, being Divya is not a easy task அப்படின்ற மாதிரி. வீட்டுக்குள்ள Divya அவர்களோட பேரை யாருமே சொல்லல. கான்டெஸ்டன்ஸ் ஹோஸ்டிட்ட வந்து உள்ளுக்குள்ள வரைக்குள்ள மூணு தடவை அந்த பொண்ணு கேட்டுச்சு, சார் காஃபி லெமன் ஜூஸ் ஏதாவது சாப்பிட்றீங்களா சார், ஏதாவது சாப்பிட்றீங்களா, ஏதாவது சாப்பிட்றீங்களா? நான் நினைச்சேன் அவருக்கு கேட்கலையாகும் அப்படின்னு போட்டு. ஆனா முகத்துக்கு நேரம் கேட்டா அவர் வந்து அப்படி திரும்புறாரு. ஏன் அந்த வஞ்சகம், ஏன் அந்த எண்ணம் அப்படின்னு தெரியல. வெளியில வந்து பாத்தீங்கன்னா பிஆர் கூட்டம், விஜய் பார்வதியோட, கர்மருடினோட, அப்புறம் இந்த கானா வினோத்தோட அரசியல் கூட்டம், அப்புறம் கண்ணுக்கு தெரியாத பல கூட்டங்கள் அந்த பொண்ணை வந்து அட்டாக் பண்றது. இதுல சிலது வந்து சபரிக்கு தெரிஞ்சவர்கள், சபரியோட ஃப்ரெண்டு அப்படின்னு சொல்லி போட்டு சபரிக்கு பேச்சை நடத்துன்ற பேர்ல அவருக்கு கெட்ட பேரை ஏற்படுத்துறது, அவருடைய ஃபேன் பேஜ் என்று சொல்லி போட்டு கானா வினோத்தை ப்ரொமோட் பண்றது, சபரியோட ஃபேன் பேஜ் என்று இருந்து போட்டு Divya அவர்களுக்கு எதிராக பல விடயங்கள் பண்றது. இப்படியான விடயங்கள் ஏன்டா பண்றாங்க அப்படின்னு தெரியல. இப்ப ஆண்களே Divya வை கொண்டாடுறாங்க. ஆணினம் பெண்ணினம் இல்ல, மனித இனம். அதுல உண்மை யார் இருக்கோ அதை கொண்டாடுவோம். Bigg Boss ல மட்டும் இல்ல, நிஜத்திலையும். சோ அப்படி இருக்கக்குள்ள சில பெண்கள் பொறாமை. சரி ஓகே, அப்ப அப்படி இருக்கக்குள்ள இன்னைக்கு வந்து வெளியில சபரி அவர்களை பத்தி Divya இப்படி நினைக்கிறாங்க, இப்படி பண்ணாங்க, சபரியோட வீழ்ச்சிக்கு காரணம் Divya அப்படின்னு சபரியோட பேச்சை நடத்துறன்ற பேர்ல, சபரிக்கு சப்போர்ட் பண்ற பேர்ல, சபரியோட ஃப்ரெண்டுன்ற பேர்ல சில விஷக்கிருமிகள் வந்து கேவலமான விடயங்களை வந்து பண்ணி கொண்டிருந்தது கடந்த ஒரு 4-5 வாரத்துக்கு முதல். இப்பயும் பண்ணுதான்னு தெரியல, அதாவது அதோட பக்கமே போற இல்லை, அப்படி நெகட்டிவிட்டி. ஸோ அப்போ அது சொன்ன பொய்க்கு கடவுளே ஒரு குறும்படம் வந்து போட்டு காமிச்சிருக்காரு இன்றைக்கு லைவ்ல. அது என்ன அப்படின்றது நம்ம முக்கியமா வந்து பார்க்கலாம். ஏன்னா இதுதான் Divya வோட மனசு. சபரிக்கு மட்டுமில்ல, சாண்ட்ராக்கும் சேர்த்து தான் அவங்க பண்ணியிருக்காங்க. ஓகே, இன்னைக்கு வந்து Bigg Boss கேட்டாங்க, நீங்க வந்து 6 பேர்ல 2 பேரை சேவ் பண்ணலாம், யாரை சேவ் பண்ண போறீங்க? அப்படி சேவ் பண்ணணும்னா ஒரு முறையுமே அந்த பச்சை மிளகாய் எடுத்து சாப்பிடணும் அப்படின்னு. அதுல Divya Ganesh மேம் அவர்கள் ஃபர்ஸ்ட் சாண்ட்ரா அவர்களை பத்தி சொன்னாங்க. இன்னொன்னு சாண்ட்ரா அவர்களை பத்தி நிறைய டாக்டர்ஸே வந்து சொல்லியிருக்காங்க, அது பேனிக் அட்டாக். அதுவும் ஒரு கல்யாணமாகி பல வருடங்களாக பிள்ளை இல்லாம பிறகு பிள்ளை வந்த ஒருத்தருக்கு இப்படியான சுச்சுவேஷன் அது நிறைய பேருக்கு வந்திருக்கு. அப்ப அது அவங்களுக்கு வந்தது நிஜம் அப்படின்ற ரீதியிலே சொல்லியிருக்காங்க பல டாக்டர்ஸே, சரியா? சோ அப்ப அப்படி இருக்கக்குள்ள Divya மேமோட அந்த ஒரு கருத்து அவங்களை தேர்வு செய்தது. ஃபர்ஸ்ட் சாண்ட்ரா சொன்னாங்க, அதுக்கப்புறம் சபரிநாதனை சொன்னாங்க. அதுல அத்தனை விடயங்களையும் சொல்லிட்டாங்க. சபரி அப்படின்றவர் இந்த டிக்கெட் ஃபினாலே வின் பண்ணியிருக்கணும், ஆனா ஒரு அநியாயம் நடந்தோன்னா அதுவும் வேணாம் அப்படின்னு போட்டு இறங்குனார்ல, அப்ப அவர் டிசர்வ் டு சேவ் அப்படின்ற மாதிரி, அதனால சபரியை நான் காப்பாற்ற நினைக்கிறேன் அப்படின்னாங்க. அதோட அவங்க விட்டுருக்கலாம். ஆனா அதுக்கப்புறமும் சபரிக்கு வெளியில அந்த கையில இது அடிபட்டிருக்கு, கையில ஆப்ரேஷன் பண்ணிருக்கு, டாஸ்க் எல்லாம் நல்லா பண்ணாரு, நல்ல மனிதர், அதனால நான் சேவ் பண்ணணும்னு அவங்க கிட்டத்தட்ட சபரிக்கு மட்டும் அந்த பொண்ணு 4 நிமிஷத்துக்கு கிட்ட சபரிநாதனை பத்தி சொல்லியிருப்பாங்க. இப்ப டாப் 6 வந்தாச்சு, சரியா? அப்ப பேசுற விடயங்கள் எல்லாம் ஒருவேளை நம்மளோட வெற்றிக்கு எதிராக கூட வரலாம். வேற மீதி நபர்களை பாத்தீங்கன்னா அவங்க இதெல்லாம் சொல்ல இல்லை, Divya வை போல இப்படி சொல்ல இல்லை, மனசார சொல்ல இல்லை, உண்மையை சொல்ல இல்லை. அதுல சொல்லிக்குள்ள கூட அந்த பொலிட்டிக்ஸ் இருந்துச்சு. நம்ம இப்படி சொன்னா ஒருவேளை இவங்களுக்கு மவுஸ் ஏறிடுமோன்னு இருந்துச்சு மீதி நபர்கள். ஆனா Divya அப்படின்றவங்க அந்த மனசார சொன்னாங்க, தனக்கு இவர் போட்டியா வந்துடுவாரு, தன்னுடைய வெற்றி பறி போயிருமா அப்படின்னு இல்லாம அந்த பொண்ணு சொல்லிச்சு பாருங்க சபரிநாதனை பத்தி. அங்கதான்டா Divya நிக்கிறாங்க. இது வந்து ஒரு செருப்படி. சபரியோட கூட இருந்த சபரியோட ஃப்ரெண்டு அப்படின்னு சொல்லிப்பட்டு சபரி போய் போட்டோ வச்சு பப்ளிசிட்டி தேடுற பைத்தியங்களுக்கெல்லாம், பொய் சொன்ன கேவலமான விஷக்கிருமிகளுக்கெல்லாம் Divya Ganesh அவர்கள் செருப்படி கொடுத்துட்டாங்க. தரமான சம்பவம், சரியா? சோ நான் ஏன் வந்து எனக்கு இப்ப நாளுக்கு நாள் கோபம் வருது அப்படின்னா, மக்களே, ஒரு 10 வயசு குழந்தை கூட தெரியுது மக்களே, அங்க இருக்கிற ஒரே ஒரு வைரம் Divya அப்படின்னு அவ்வளவு எஃபெக்ட் போடுறாங்க. எல்லாத்தையும் விடுங்க மக்களே, அந்த டிக்கெட் ஃபினாலேல மட்டும் அதுல உண்மையான ஹீரோயின் யாருன்னா Divya. ஆனா அவங்களுக்கு பாராட்டு கிடைச்சதானா இல்ல. சபரி இறங்கின பார்த்துட்டு அவன் கோமாளி இறங்கி போறான். அதுவும் சபரி இறங்கி சபரி சொல்றாரு வா அப்படின்னு, அதுக்கப்புறம் தான் அவன் இறங்குறான் வினோத். அவனுக்கெல்லாம் பாராட்டு கிடைக்குது. ஆனா இங்க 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 Divyaன்றவங்க இல்லைன்னா இன்னைக்கு டிக்கெட் ஃபினாலே வின்னர் பார்வதியோ கர்மரட்டினோ, கண்டிப்பா பார்வதியா இருக்கும், சரியா? சோ அப்ப இது கூட விளங்கி கொள்ளாம என்னடா இப்படி அநியாயங்கள் நடக்குது. அதுவும் உள்ளுக்குள்ள போய் ஒரு பொண்ணு வந்து கேக்குறாங்க, சார் என்ன சாப்பிடுறீங்கன்னு. 4 தடவை, ஒரு தடவை ஃபேஸ் டு ஃபேஸ் கண்ணு காணாத மாதிரி இருக்காரு. அரோரால இருந்தா பேசினா கேக்குறாரு. இந்த பொண்ணு ஸ்டார்ட் பண்ண ஆரம்பிக்கக்குள்ளே மொக்கிங் பண்றாரு. அதே நேரத்துல கானா வினோத்துக்கு பிஆர் பண்றாரு கோஸ்ட், நீ பெட்டி எடுத்துடாதன்றதான் சொன்னாரு. அதாவது என்ன, இந்த உனக்கான சிம்மாசனம் உனக்கு கிடைக்கும்னா அதோட மீனிங் என்ன, பெட்டி பக்கம் போயிடாத அப்படின்னு ஹோஸ்ட் பிஆர் பண்றாரு. இப்ப கோமரம் என்னடா செய்யும் மக்களே? Divya கணேசன்ற இந்த பொண்ணு இவ்வளவு தூரம் தன்னோட உயிரை வச்சு உண்மையா இருக்குன்னா இது மக்களோட ஷோ, மக்கள் பாக்குறீங்க, அந்த பொண்ணுக்கு நியாயத்தை கிடைக்கும் அப்படின்னு தான் உங்களை நம்பித்தான் அந்த பொண்ணு இருக்கு. Divyaவோட வெற்றி Divya கணேசுக்குன்ற ஒரு பொண்ணுக்கு மட்டுமில்ல, Divyaவை போல இருக்கிற பல பெண்களுக்கு, பல பொண்ணுகளுக்கு எந்த வித அரசியல் பேக்ரவுண்ட் இல்லாம, பண பேக்ரவுண்ட் இல்லாம தன்னோட உழைப்ப உண்மையை நம்பி ஒருத்தங்க போறாங்க அப்படின்னா Divyaவோட வெற்றி அத்தனை பேருக்கு deserve. Vote for Divya Ganesh, one and only. Vote for Divya only. நன்றி.